எறும்புகளைப் பற்றி நமக்கு பல விஷயங்கள் தெரியாது. ஆனால் எறும்புகளின் செயல்பாடுகள் குறித்து சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. அதில் இளம் எறும்புகள் தங்கள் உயிருக்கு ஆபத்தான நோயால் பாதிக்கப்படும் போது ஒரு ரசாயன கலவையை உற்பத்தி செய்து உடலில் இருந்து ஒரு வகையான வாசனையை வெளிப்படுத்துகின்றன. இந்த வாசனையின் மூலம் தங்களை கொல்லச் சொல்லி சிக்னல் கொடுக்கும். அதாவது அந்த நோய் பிற எறும்புகள் அல்லது எறும்பு காலனிகளுக்கு பரவாமல் இருக்க இதை செய்கின்றன. எறும்பு சமூகங்கள் எவ்வாறு ஒரு சூப்பர் ஆர்கானிசம் போல செயல்படுகின்றன, தனிநபரை விட காலனியின் உயிர் வாழ்வை முன்னுரிமைப்படுத்துகின்றன என்பதையும் இது காட்டுகிறது. ஆயிரக்கணக்கான எறும்புகள் தொடர்ந்து நெருக்கமான இடங்களில் வாழும்போது எறும்புக்கூடுகள் நோய்களுக்கு ஆளாகும் அபாயம் அதிகம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். வேலை செய்யக்கூடிய எறும்புகள் நோய்வாய்ப்படும்போது கூட்டை விட்டு தனியாகச் சென்று இறந்துவிட முடியும். ஆனால் இளம் எறும்புகள் நோய்வாய்ப்பட்ட கூட்டுப்புழுக்கள் அவர்களின் உடலில் ஏற்படும் வேதியியல் மாற்றங்களால் ஒரு வாசனையை வெளிப்படுத்துகின்றன என்பதை விஞ்ஞானிகள் கவனித்துள்ளனர். வேலைக்கார எறும்புகள் இந்த வாசனையை அடையாளம் கண்டு கூட்டுப்புழுவின் கூட்டை கிழித்து அதன் உடலுக்குள் விஷத்தை செலுத்துகின்றன. இந்த விஷம் பாதிக்கப்பட்ட கூட்டுப்புழுக்களையும் நோய்க்கிருமியையும் கொல்வதன் மூலம் முழு காலனியையும் நோய் பரவுவதிலிருந்து காப்பாற்றுகிறது. இந்த கண்டுபிடிப்புகள் நேச்சர் கம்யூனிகேஷன்ஸ் இதழில் வெளியிடப்பட்டுள்ளன.